Hi friends, welcome to village lifestyle YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog தாங்க பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து trichi ஏர்போர்ட்டுக்கு ஒரு வேலையாக போயிருந்தோம். ஸோ போயிட்டு ரிட்டன் வரும்போது திருச்சியிலேருந்து சமயபுரம் டோல்கேட்லேருந்து akkaraipatti அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போயிருந்தோம். அங்கே அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த தென் ஷீரடி saibaba கோயில் வந்து இருக்குதுங்க. ரொம்பவே ஃபேமஸான கோயில். எனக்கே இவ்வளோ நாளாக தெரியாது, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க. ஸோ வரும்போது பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தோம். கோவிலோட என்ட்ரன்ஸ் தாங்க இது. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது கோவிலா இல்லை அரண்மனையா அப்படின்னு நம்மளை பிரமிக்கிற அளவுக்கு அதோட கட்டுமானங்கள்லாம் இருந்துச்சுங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக trichi சைடு ஏதாவது வேலையாக போகிற மாதிரி இருந்தாலோ அல்ல திருச்சிக்கு நியர்பை வில்லேஜஸில் எங்கேயாவது இருந்தீங்கனாலோ கண்டிப்பாக இந்த SouthShirdi saibaba கோயிலுக்கு வந்து போய் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இதுதான் கோயிலோட அந்த மூலஸ்தானம்னு சொல்லக்கூடிய saibaba இருக்கக்கூடிய அந்த இடங்க. பார்க்குறதுக்கு பிரமிப்பாக இருக்கிற அளவுக்கு அரண்மனை மாதிரி லுக்கில் இருந்துச்சுங்க. இது கோவில்னே சொல்ல முடியாது, அரண்மனைன்னு தான் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோவிலோட சைடில் வந்து செல்ஃபி பாயிண்ட் வந்து வச்சுருக்காங்க. I love SouthShirdi அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இது வந்து நார்த்தில் எப்படி சீரடி saibaba கோயில் இருக்கோ அதை இமிட்டேட் பண்ணி அப்படியே எடுக்கிற மாதிரி தான் வந்து இந்த கோவில் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ உள்ளுக்கு போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நம்ம பாடியில் ஏற்படுதுங்க. மனதுக்குமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக ஒரு அமைதியான ஒரு அந்த காமான அந்த அட்மாஸ்பியர் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் பக்கத்தில் ஏதாவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். அப்படி இல்லைன்னா திருச்சிக்கு ஏதாவது போகிற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக இந்த கோயிலை மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்த்துடலாம். இதுதான் கோவிலில் வந்து அந்த மூலஸ்தானம், சாய்பாபாவோட அந்த சிலை இருக்கக்கூடிய அந்த இடம். பாருங்கள் எப்படி உள்ளே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. அமைதியாக யாருமே இல்லை. நாங்கள் போன டைம் வந்து மதிய நேரம் அப்படிங்கிறதுனால அந்த அன்னைக்கு யாருமே இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சீரடி saibaba கோயிலை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை அந்த மாதிரி நாட்கள்லாம் வந்து மக்கள் கூட்டம் வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரசாதமாக வந்து அந்த ட்ரை கிரேப்ஸ் உலர் திராட்சையை வந்து தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ அன்னதான கூடமும் பக்கத்துலேயே இருக்குது. நாங்கள் ஆனால் அன்றைக்கி போகலை. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸுங்க, வெளியிலேருந்து உள்ளுக்கு போகிற வழி. ஸோ மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்த்த அந்த மூலஸ்தானம் இருக்குது. அதுலேருந்து இந்த மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோரில் போனால் அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா சாய்பாபாவோட அந்த படங்கள்லாம் வச்சு அங்கேயுமே கோவில் மாதிரி இருக்குங்க. கோவில் ஃபுல்லாகவே ஃபுல்லாக அமைதியாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு இதில் ஆச்சரியப்பட விஷயங்கள் என்னவே என்னன்னு பார்த்தீங்கன்னா இது கோவில்னே சொல்ல முடியாது, ஒரு அரண்மனையோட லுக்கில் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. கட்டுமானங்கள் ஆகட்டும், கோவிலை வந்து அவ்வளோ க்ளீனாக சூப்பராக வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. உள்ளுக்க போகும்போதே நம்மளோட மைண்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக உருவாகிரும். ஸோ அந்த அளவுக்கு அதோட அட்மாஸ்பியர் ஆகட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இதுதான் சாய்பாபாவோட அந்த படங்கள். ஃபுல்லாக லைட்டிங்லாம் செட் பண்ணி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இது சுற்றிலுமே சாய்பாபாவோட அந்த படங்களை வந்து லைட்டிங்லாம் செட் பண்ணி அவ்வளோ சூப்பராக வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது.
இதுதான் என்ட்ரன்ஸு.
ம்.
என்ட்ரன்ஸ்லேருந்து இப்போ நம்ம மேலே போகிற வழி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்த அந்த மூலஸ்தானம். அதுலேருந்து கீழே தான் கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் அந்த சாய்பாபாவோட அந்த படங்கள்லாம் லைட்டிங்லாம் செட் பண்ண இடம்.
ம்.
இங்கேருந்து சைடில் ஒரு வியூ போகுது. அங்கேருந்து போனால் இந்த மாதிரி சைடில் வந்து நிறைய விதமான சுவாமிகளோட படங்கள்லாம் வச்சுருக்காங்க, சிலைகள்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அதுவுமே ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தத்ரூபமாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோ அழகாக வந்து வடித்து வச்சுருந்தாங்க அந்த சிலைகள் எல்லாமே. கிருஷ்ணர் கிருஷ்ணர் சிலை, ஆஞ்சநேயர் சிலை, அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்கங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. பாருங்கள், இதோட விண்டோலேருந்து தான் உங்களுக்கு நான் வந்து அந்த சாய்பாபாவை காமிக்கிறேன். கீழே வ கீழேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாயி குருஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயுமே கோவில்கள் எல்லாமே நிறைய இருந்துச்சு. பாருங்கள், இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சைட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சுவாமியோட சிலைகள் தான் வச்சுருந்தாங்க. இந்த சுவாமிலாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கிருஷ்ணர் மாதிரி தான் இருந்துச்சு. பேர் வந்து தத்ராயர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக அவ்வளோ தத்ரூபமாக அழகாக இருந்துச்சுங்க. ஸோ இதெல்லாம் சைடு வியூ தான். இது வந்து குருஸ்தான் செல்லக்கூடிய வழி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போகிற மாதிரி ஒரு ஸ்டெப்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம கீழே வந்து இறங்கி போயிட்டுருக்கோம். மேலே எல்லாமே பார்த்தாச்சு. ஃபஸ்ட் ஃப்ளோரும் பார்த்தாச்சு, கிரவுண்ட் ஃப்ளோருமே பார்த்தாச்சு. இது வந்து சைடில் போனோம்னா இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கோயில்கள்லாம் இருக்குது. கோவில் பாருங்களேன், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. கோவிலுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக அவ்வளோ நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்கங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, அமைதியாக இருந்துச்சுங்க இந்த அட்மாஸ்பியரே. நாங்கள் ஏப்ரல் மந்த்து தான் போயிருந்தோம். இது வந்து பாருங்கள், ஒரு நந்தியோட சிலை தான் அவ்வளோ சூப்பராக வடிச்சிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ இது இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா சாய்பாபாவோட சிலை வந்து வச்சுருக்காங்க. அவரோட காலடியுமே அங்கே வச்சுருக்காங்க. வாங்க காமிக்கிறேன் பக்கத்தில் போயிட்டு. தெரியுதுங்களா சாய்பாபாவோட காலடி? கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்தால் மனதுக்கு அவ்வளோ சூப்பரான ஒரு அமைதியை வந்து உருவாக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த வைப்ரேஷனுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த கோயிலுக்குள்ளே நாங்கள் போயிட்டு வரும்போது ராமநவமிக்காக திருவிழா அழைப்பிதழ்னு சொல்லி போர்டெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் முடிஞ்சு போயிருச்சு. நான் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த வீடியோவே நான் போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து அந்த கோவிலை பற்றி அந்த இதெல்லாம் வந்து ஒரு புக்ஸ் மாதிரி சிலையாகவே வச்சுருந்தாங்க.
ஸோ இந்த மேட் மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா, இதுதான் இந்த கோவிலோட சுற்றியுமே போட்டிருக்காங்க. அது ஃபுல்லாக ஈரம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ வெயிலோட அந்த தாக்கம் வந்து நம்ம அந்த ஹீட் வந்து தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மேட்டெல்லாம் போட்டு அது ஃபுல்லாகவே வாட்டர் விட்டு ஈரம் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் அந்த side view, I love South Shirdi அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்ஃபி பாயிண்ட் ஒன்று வச்சுருக்காங்க. கோவிலோட நிர்வாகத்து மூலிமா பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அன்னதான கூடமும் இருக்குது. நன்கொடை வழங்குறதுக்காக அதுக்குமே தனியாக வந்து ஒரு கோவில் இருக்குது. இது வந்து கோவிலோட பக்கத்தில் இருக்க அந்த கடை தாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா saibaba வோட சிலைகள், இன்னும் நிறைய யூனிக்கான பொருட்கள்லாம் அங்கே விற்கிறாங்க. இதை நான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த saibaba வோட அந்த அந்த ஃபோட்டோ தான் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு உடம்புலே உடம்பே வந்து சிலிர்க்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வைப்ரேஷன் வந்து க்ரியேட் ஆனிச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி trichiக்கு போகிற வேலை ஏதாவது இருந்ததுன்னா இந்த akkaraipatti யில் உள்ள இந்த SouthShirdi saibaba கோயிலுக்கு ஒரு முறையாவது விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே சூப்பரான ஒரு வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். மீண்டும் இது மாதிரி ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய், டேக் கேர், thank you.